இன்று நான் பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வைப்ரேஷன்ஸை இண்டிபெண்ட் ஒவ்வொரு தனி மனிதனுடைய vibration இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கிய முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். அதுதான் வந்து ஹியூமன் லோகோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
நீங்க வந்து
எந்த ஒரு குறியீடை பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு ஒரு பிரெயினில் வந்து ஒரு பிரெயின் வேவ்ல வந்து ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். இதை வந்து இதை தான் வந்து குறியீடுகள், சிக்கலான குறியீடுகள், அப்புறம் வந்து சிக்கலான வந்து ஒரு படங்கள், இதெல்லாம் பார்க்க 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 என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்கும்.
இந்த கலாச்சாரம்
ஒன்று வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் வந்து அந்த குறியீடு, இந்த லோகோ அடிப்படையில் தான் இதெல்லாம் வந்துச்சு. அப்போ இதெல்லாம் காமனான விஷயங்கள்.
அது மாதிரி
இருக்கும்போது என்னன்னா நம்ம கண்களில் பார்த்துட்டு இருக்கோம், ஃபோனோட டிஸ்பிளேல வச்சுக்கிறாங்க, டிபியில் வச்சுப்பாங்க. அப்போ அடிக்கடி நம்மளுடைய அந்த லோகோவை பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா நம்மளுடைய ஆரா எனர்ஜி, நம்மளுடைய ஆன்மீகம், நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய ஆரோக்கியம், இதெல்லாம் டெவலப் ஆகிறதுக்காக தான் இந்த first human customise energy logo நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆரா ஒளி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்று நான் பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வைப்ரேஷன்ஸை இண்டிபெண்ட் ஒவ்வொரு தனி மனிதனுடைய vibration இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கிய முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். அதுதான் வந்து ஹியூமன் லோகோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன லோகோ? அது லோகோனா உங்களுக்கு குறியீடுன்னு சொல்லலாம், லோகோனா சித்திரங்கள்னு சொல்லலாம். அந்த கண்களால் பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் ஈஸியாக வந்து பிரெயினில் போய் வந்து ஒரு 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 இம்பேக்டை கொடுக்கும். சரிங்களா? கண்களில் வந்து அவ்வளோ அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு ஆற்றல் இருக்குது. அப்போ என்னன்னா, நீங்கள் வந்து எந்த ஒரு குறியீடை பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு ஒரு பிரெயினில் வந்து ஒரு பிரெயின் வேவ்ல வந்து ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். இதை வந்து இதை தான் வந்து குறியீடுகள், சிக்கலான குறியீடுகள், அப்புறம் வந்து சிக்கலான வந்து ஒரு படங்கள், இதெல்லாம் பார்க்க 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 என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று வந்து நம்மளுடைய வலது பக்க மூளை அப்படின்னு சொல்லக்கூடியது ரைட் பிரெயின் வந்து ஆக்டிவேட் ஆகும், ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, உங்களுடைய இண்டிபெண்ட் ஆராவை டெவலப் பண்ணுறதுக்கு, உங்களுடைய வந்து பொருளாதார நிலையை மேலே கொண்டு வர்றதுக்கு, அது அமைதி, ஆரோக்கியம், பணம், ரிலேஷன்ஷிப்பு, எமோஷன் எல்லாத்தையும் நமக்கு டெவலப் பண்ணி ஒரு நல்ல ஒரு வழியாக கொண்டு வரணும். Peace அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைதித்தன்மை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிம்மதி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்துக்கும் நம்ம நிறைய விஷயத்தை தேடிக்கிட்டு இருக்கோம். தனித்தனியாக தேடுறோம். பணம் ஒரு இடத்துல தேடுறோம், நிம்மதி ஒரு இடத்துல தேடுறோம், இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இது இல்லாமல் இது எல்லாமே ஒரே விஷயமாக இருந்தால் ஒரு மனிதனுக்கு எப்படி vibration கொடுக்குமோ அதுதான் இந்த ஹியூமன் லோகோன்னு சொல்றோம். அதாவது என்னன்னா, எல்லாத்துக்குமே லோகோஸ் இருக்கு, சரிங்களா? இப்போ கம்பெனிக்கு பார்த்துருப்பீங்க, பிராண்டுக்கு பார்த்துருப்பீங்க, நிறைய லோகோஸ் இருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து லோகோஸ் இப்போ சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கம்பெனிஸ்லாம். இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கம்பெனி எல்லாம் நிறைய கம்பெனிஸ் வந்து இன்னைக்கு லோகோவை சேஞ்ச் பண்ணாங்க. டெக்னாலஜியை சேஞ்ச் பண்ணாங்களா இல்லையோ தெரியாது, ஆனால் லோகோவை சேஞ்ச் பண்ணோன்னா அவங்களோட production of production of sales வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது நிறைய கார் கம்பெனியாக இருக்கட்டும், பெயிண்ட் கம்பெனியாக இருக்கட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியாக இருக்கட்டும், நிறைய இருக்குது. இன்னைக்கு நடைமுறையில் இந்தியாவிலேயே அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது. லோகோவை சேஞ்ச் பண்ணால் எல்லாமே மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக மாறும். ஆனால் அவ்வளோ vibration வந்து லோகோக்கு இருக்குது. இங்கே இல்லை, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய லோகோஸ்க்கு இருக்குது. அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சிம்பிள்ஸை வரைஞ்சிக்கிறது, கையில் சிம்பிள்ஸை டேட்டூ போட்டுக்கிறது, இதெல்லாம் வச்சுப்பாங்க. ஏன்னா இது எனக்கு இப்போ எனக்கு ஒரு நல்ல ஒரு vibration கொடுக்கும் அப்படின்னு சில பேர் வந்து பிளானட்ஸோட சிம்பிளை மட்டும் வரைஞ்சிப்பாங்க, பச்சை குத்திப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த கலாச்சாரம்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் வந்து அந்த குறியீடு, இந்த லோகோ அடிப்படையில் தான் இதெல்லாம் வந்துச்சு. அப்போ இதெல்லாம் காமனான விஷயங்கள் ஒன்று. இப்போ காமனான விஷயத்துல காமனாக நம்ம சொல்றோம். இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த சிங்கம் அப்படின்ற ஒரு படத்தை வரைஞ்சிக்கிங்க, இது வந்து இதை கொடுக்கும் அதை கொடுக்கும்னு சொல்றோம்னா எல்லாரும் சிங்கம் வரைஞ்சாங்கன்னா கொடுக்குமானா கொடுக்கவே கொடுக்காது. அப்போ தனி மனிதனுக்கான லோகோன்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்போ இன்னொரு ஒரு புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ எங்க வீட்டில் இருக்கக்கூடிய என் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சாமி படங்களும் உங்க வீட்டில் இருக்கு, இருக்கும், கண்டிப்பா இருக்கும். என் வீட்டில் வந்து விநாயகர் இருக்காரு, முருகர் இருக்காரு, ஈசன் இருக்காரு, பெருமாள் இருக்காரு, லட்சுமி இருக்காங்கன்னா உங்க வீட்லயும் அது இருக்கு. அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி என் வீட்டில் ஸ்ரீ சக்கரா, மகா யந்திரா, காளி யந்திரா அப்படின்னு நான் சில தகடுகள் குறியீடுகள் வச்சிருக்கேன் அப்படின்னா அதுவும் உங்க வீட்டில் இருக்கான்னா அதுவும் இருக்கு. ஏன்னா நம்ம நிறைய வீட்டில் பார்த்துருக்கோம், எல்லா வீட்லையும் மேக்சிமம் எல்லா பொருளுமே இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா நம்ம சின்ன சின்னதாக வந்து ஆந்தை, பாம்பு, முயல் அப்படின்ற தங்க காசுகள், பொற்காசுகள் அப்படின்னு சின்ன சின்ன ஐடல்ஸாக நம்ம கொண்டு வந்தோம் இல்லையா? அது என் வீட்டு பூஜை ரூம்ல இருக்கு அப்படின்னா உங்க வீட்டு பூஜை ரூம்லையும் அது இருக்கு. ஆனா மாற்றம் எங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது என்ன மாற்றம் அப்படின்னா நம்ம ஒரு வித்தியாசமாக ஒரு ஆன்மாவோட வளர்ச்சிக்கு, ஒரு ஆன்மாவோட பொருளாதாரத்துக்கு, ஒரு ஆன்மா வாழக்கூடிய அந்த வாழ்க்கைக்கான ஒரு அங்கீகாரத்துக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாமே காமனா மனிதர்கள்னு சொல்லக்கூட சொல்லப்பட்டாலும், நான் ஆண் ஆண் உடல் எடுத்திருக்கேன், நீங்க பெண் உடல் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் ஆன்மா என்பது தனித்தனியான ஆன்மா தான். இப்ப எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா, அந்த ஆன்மா இன்னொருத்தர் கூட இருக்காது. ஒரே ஆன்மா ரெண்டு உடம்புல இருக்காது, ரெண்டு ஊர்ல இருக்காது. அப்போ இது வந்து யூனிக் கஸ்டமைஸ்டு. இது வந்து ஆன்மான்றது தனி. இப்போ ஆன்மா உடலை மாத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? இப்போ இந்த ஜென்மத்தில் ஆண் உடம்பு எடுத்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதே என்னுடைய ஆயுசு முடியும் பொழுது உடல் இருந்து உடலை விட்டுட்டு ஆன்மா பறந்து வேற ஒரு உடல் எடுக்கும். அது ஆணா எடுக்கலாம், பெண்ணா எடுக்கலாம், எந்த மொழியா எடுக்கலாம், எந்த மதமா இருக்கலாம், எந்த இனமா இருக்கலாம், எதுல வேணா பிறப்பெடுக்கலாம். இப்படி ஆன்மா உடலை மாற்றிக்கொண்டே இருக்கிறது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்ப தனிப்பட்ட ஆன்மாவுக்கு எது vibration, இதுதாங்க ஹியூமன் லோகோன்னு சொல்றோம். அப்போ பொதுவான விஷயம் நம்ம வச்சுக்கலாம், எல்லா சாமி படம் வச்சுக்கலாம், எல்லா யந்திரங்கள் வச்சுக்கலாம், எல்லாம் வச்சுக்கலாம். இதெல்லாம் காமனாக தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நம்ம முன்னோர்கள் ரொம்ப ரொம்ப பல பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தனி மனித குறியீடுகள்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்கன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு. நம்ம அதை படிச்சு அதை அந்த விஷயத்தை நம்ம எடுத்தனால தான் நம்ம வந்து இன்னைக்கு தனி மனித லோகோ வந்து அமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ எனக்கு ஏன் ஆன்மாவுக்கு என்னுடைய பெயருக்கு, என்னுடைய எண்களுக்கு, நான் பிறந்த தேதி அடிப்படையில், என்னுடைய ஆரா அடிப்படையில், என்னுடைய புகைப்படத்தின் அடிப்படையில், ஆனா பெண்ணன்ற அடிப்படையில், கிழமையின் அடிப்படையில், இது எல்லாத்தையும் எடுத்து எனக்கு எது ராசி கொடுக்குமோ, எனக்கு எது வைப்ரேஷனாக இருக்குமோ, அது வந்து பறவைகளாக இருக்கட்டும், தானியங்களாக இருக்கட்டும், குறியீடுகளாக இருக்கட்டும், கலராக இருக்கட்டும், இல்லை வந்து வடிவங்களாக இருக்கட்டும், இல்லை அது மாதிரி வந்து எனக்கு பூ மலர்கள்ல இருக்கட்டும், எது வேணும் எனக்கு எதெல்லாம் vibration கொடுக்கும் அப்படின்றதெல்லாம் எடுத்து அதை ஒரு படமாக உருவாக்கி கொடுப்பது தான் இந்த கஸ்டமைஸ்டு ஹியூமன் எனர்ஜி லோகோ அப்படின்னு சொல்றோம். இதை நம்ம முதல் முறையாக நம்ம இந்த லோகோ கான்செப்டை நம்ம தான் கையில் எடுத்து இன்னைக்கு இந்தியா மட்டும் இல்லை வெளிநாடுகளுக்கும் இந்த மாதிரி லோகோஸ் வந்து ஒவ்வொரு தனி ஆன்மாவுக்கும் அமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, இப்ப எனக்கு ஒரு படம் அமைச்சிருக்கு அப்படின்னா அதே படத்தை நீங்க உலகத்துல எங்கேயும் பார்க்க முடியாது. அதை நான் எனக்காக மட்டும்தான் பயன்படும், என்னுடைய அந்த லோகோ மறைஞ்சு போயிடும். இதை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருக்கு நீங்க கொடுக்க கூடாது. இது வந்து வேற யாராவது யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு யூஸுமே கிடையாது. இப்போ ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருக்காங்க, கணவன் மனைவி குழந்தைகள் இருக்காங்கன்னா, தந்தை வந்து உயிர் கொடுத்துருக்காரு, தாய் வந்து உடல் வளர்த்துருக்காங்க. இது ரெண்டு தான் அவங்களால பண்ண முடியும். அப்படிதான் குழந்தைகள் பிறந்திருக்காங்க. ஆனா தந்தையோ தாயோ ஆன்மாவை கொடுக்க முடியாது. இந்த ஆன்மா தான் இந்த உடல் எடுக்கணும்னு கொடுக்க முடியாது. அப்ப தந்தை என்பது தனி ஆன்மா, தாய் என்பது தனி ஆன்மா, பையன் தனி ஆன்மா, பொண்ணு தனி ஆன்மா. அப்ப குடும்ப உறவுகள் ரத்த பந்தம் தான், அது பிளட் ரிலேஷன். ஆனா ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் தனித்தனி ஆன்மாக்கள். அப்ப என்னன்னா இவருக்கு கொடுக்கக்கூடிய படம் வேற மாதிரி இருக்கும், அந்த அம்மாவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய படம் வேற மாதிரி இருக்கும், குழந்தைகளுக்கு வேற மாதிரி இருக்கும். இது ஆன்மாவின் அடிப்படையில ஆறாவின் அடிப்படையில நம்ம வந்து அமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த லோகோ இருந்துச்சு அப்படின்னா போதும். இதை நீங்க வந்து அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு பழக்கத்தை கொண்டு நாங்கள் லோகோ டிசைன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம், ஃபைலை அனுப்பிடுவோம். நீங்க டவுன்லோட் பண்ணி ஃப்ரேம் பண்ணிட்டு, இப்போ என்னுடைய அலுவலகம் நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்னா எனக்கு எதிர்புறம் என்னுடைய லோகோ ஃப்ரேம்ல இருக்கும். இப்போ நான் பிஸ்னஸ் பண்றேன்னா என்னோட பிஸ்னஸ் கார்டில் நான் பிரிண்ட் பண்ணிப்பேன். இப்போ சில பேர் வந்து டாட்டூஸாக பிரிண்ட் பண்ணிக்கிறேன், நம்ம கண்களில் பார்க்கிற மாதிரி. சில பேர் ஸ்டிக்கர்ஸாக கன்வெர்ட் பண்ணி வண்டி வாகனங்களில் ஒட்டிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சில பேர் கேலண்டர்ஸாக போட்டுக்கிறாங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்பொழுது என்னன்னா நம்ம கண்களில் பார்த்துட்டு இருக்கோம், ஃபோனோட டிஸ்பிளேல வச்சுக்கிறாங்க, டிபியில் வச்சுப்பாங்க. அப்போ அடிக்கடி நம்மளுடைய அந்த லோகோவை பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா நம்மளுடைய ஆரா எனர்ஜி, நம்மளுடைய ஆன்மீகம், நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய ஆரோக்கியம், இதெல்லாம் டெவலப் ஆகிறதுக்காக தான் இந்த first human customised energy logo நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த லோகோ வந்து இருந்துச்சுன்னா நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. இந்த லோகோவில் அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்கு. அப்போ இந்த லோகோவை பார்க்க பார்க்க ஆரா ரீதியாக ஒரு டெவலப்மெண்ட் இருந்தாலும் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நாங்கள் அமைச்சு கொடுக்குற லோகோ எத்தனை வாட்டி பார்த்தாலும் புதுசாக தெரியும் உங்களுக்கு. எத்தனை முறை முத்திர முறை பார்த்தாலும் ஒரு படம் புதுசாக தெரியுது அப்படின்னா ரைட் பிரெயினை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அந்த ஒரு தன்மை வந்து ஏற்படும். பழக்கப்பட்ட இமேஜ் வந்து நமக்கு ஆக்டிவேட் ஆகாது. அதனால தான் நம்ம என்ன பண்ணியிருக்காங்கன்னா முன்னோர்கள் ஆலயங்கள் அமைச்சிருக்காங்க. இந்து கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆலயம் இருக்கும், கோவில் கூட சுத்து பிராக்கம். அந்த ஆலயங்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் நிறைய இருக்கும், குறியீடுகள் நிறைய இருக்கும், தூண்ல சீலிங்ல எல்லா இடத்துலையும் இருக்கும், லட்சக்கணக்கான சிற்பங்கள் இருக்கும். ஆனால் கருவறை ஒன்று தான் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்றோம், நேராக கருவறைக்கு போகிறோம், கொடிமரக்கு போகிறோம், சுத்துறோம், வந்துடுறோம். ஆனால் அவ்வளோ சிற்பங்களை அந்த அவ்வளோ குறியீடுகளை ஏன் அமைச்சாங்கன்னு ஒரு நாள் கூட யோசிக்கிறது இல்லை. அந்த குறியீடுகளை நீங்க போங்க, இனிமேல் சிற்பங்களையும் அந்த குறியீடுகளையும் பாருங்க. எத்தனை முறை நீங்க அந்த கோயிலுக்கு போயிருந்தாலும் அதை பார்க்கும் பொழுது புதிதாக தெரியும், அந்த மாதிரி வடிவமைக்கப்பட்டது. அப்போ புதிதாக உங்களுக்கு அடிக்கடி தெரியுது அப்படின்னா அது வந்து வலது பக்க மூளையோட மிகப்பெரிய ஆற்றல். வலது பக்க மூளை மட்டும் ஓப்பன் ஆயிருச்சு, அது மட்டும் நல்லா இயங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நீங்க எந்த துறை சார்ந்து இருக்கீங்களோ அதுல மிகப்பெரிய ஒரு ஆளுமைக்கு போக முடியும். அதுக்கு இந்த கஸ்டமைஸ்டு ஹியூமன் எனர்ஜி லோகோ வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலமாக அமையும் அப்படின்னு அந்த தெரிவிச்சுக்கிறேன். இதை பற்றியான ஏதாவது மேலும் விவரங்கள் வேணும்னா நீங்க கமெண்ட் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, மகிழ்ச்சி.